கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். என்ன பேச்சு பேசுகிற நீ? இல்லை, குடும்ப ஒழுக்கத்தையே கெத்துருவ போலுக்குது. நாங்கள் சீரும் செருப்பும் பேரும் புகமாக வாழ்ந்துங்கிறோம். இல்லை, ஒருவனுக்கு ஒருத்தி, அதானே கரெக்டு. நீ பேசுகிற பேச்செல்லாம் வேறு மாதிரி இருக்குது. பெட்ரோல் சென்டருக்கு போகலான்ற, பொம்பளைங்கெல்லாம் எப்படின்னா வாழலான்ற, ரெண்டாவது ரெண்டு புருஷன் உள்ள ஒரு பொண்ணு இல்லைன்னு வர சொல்கிற, இல்லை டென்ஷன் ஆகிட்டல. முருகருக்கு ரெண்டு பொண்டாட்டி வச்சு நாங்கள் அழகாக சாமி கும்பிட்டு இருந்தோம், கரெக்டாக இருந்தது. இப்போ திடீர்னு இப்படி ஒரு கேள்வி கேட்குற, ஒரு பொம்பளை ரெண்டு புருஷன் இருக்கிற மாதிரி ஒரு போட்டோ இல்லையேன்ட்டு டென்ஷன் ஆகிடுறோம். கரெக்ட் தானே? அப்போனா குடும்பமே நடத்தக்கூடாது. டாக்டருங்களாங்கிறாங்கன்றதுனால நோயாளிங்க உருவாயிடுவாங்களா என்ன? டாக்டர் யாருக்கு? நோயாளிக்கு. நீ தான் நோயாளி இல்லையே, ஏன் என் வீடியோ பார்க்குற? நான் சொல்கிறது என் வீடியோவே என்ன தான் போட்டுக்கிறேன், அறிவாளிங்க, புத்திசாலிங்க, தெரிஞ்சவங்க, புரிஞ்சவங்க என்ன பண்ணாதீங்க, வராதிங்கன்னு தான் நான் சொன்னேன். ஏன் வந்த? என் பேச்சினால உங்கள் குடும்ப ஒழுக்கெல்லாம் கிடையாது. ஒருவனுக்கு ஒருத்தி சிறந்தது, நல்லது, அழகு, பிரச்சனை இல்லை. இப்போது அந்த ஒருவனும் ஒருத்தியும் நிலை மாறும் போதோ, சரியில்லாத போதோ, பொறுப்பில்லாத போதோ, இல்லை குடிகாரனாகும் போதோ, இல்லை செத்துட்டாவோ, எதோ ஒன்றா நடக்கலாம் தானே. இதில் எதோ ஒன்று நடக்கும், பொருத்தம் இல்லாததாக இருக்கும். பொருத்தம் உடலிலும் வேண்டும், புரிந்தவன் துணையாக வேண்டும், கணவனின் துணையோடு தானே. கரெக்டு. ஆனால் காம மாமனா இல்லையே. மாமா ஒன்றுத்துக்கும் வேலைக்கு ஆகலையே. புல் டவுசர் போட்டு மேலே படுறாருங்க, என்ன பண்ணுறது நான் கேட்டால் என்ன பண்ண முடியும்? டவுசர் கைட்டினா கூட கைட்ட மாட்டேன்றானே. ஏய் மாமா டவுசர் கைட்டிச்சே கைட்ட மாட்டேன்றாங்களே, என்ன பண்ணுறது? அந்த பொம்பளை என்ன பண்ணுவா? ஒன்று குடும்ப ஒழுக்கத்துக்கு கத்துறதுக்காக பேசுகிறேன்னா இல்லையே. நல்லா வாழ்கிறவங்க ஏன் இதெல்லாம் பார்க்குறீங்கன்னு கேட்குறேன். நல்லா வாழ்கிறவங்க பார்க்கலாமா? கேள்வி என்ன கேட்டுக்கிறாங்க, அந்த கேள்வி உண்டு இல்லை, ஏன் உள்ளே போய் பார்க்குற? நான் வீடியோ 1000 பேசுவேன், உனக்கு என்ன வந்தது? சார் மெடிக்கல் ஷாப்புக்கு போயிட்டு நல்ல மாத்திரையெல்லாம் கொடுங்க, நான் வாங்கிட்டு வந்துடுவேன். சார் காஸ்ட்லி மாத்திரையாக ஒன்று கொடுங்க, வாங்குவேன். மெடிக்கல் ஸ்டோருக்கு போயிட்டு இருக்கிற மாத்திரையிலே எது சார் விலை அதிகம் அப்படின்ட்டு, அது சாவர மாத்திரையாக இருந்தால் என்ன பண்ணுவேன்? வாங்கி போட்டுன்னு ஏன் இந்த மாத்திரை விற்று நான் கேட்பேன். நீ என்ன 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 உனக்கு தலைவலினா தலைவலி, வயிற்று வலினா வயிற்று வலி, அப்படித்தானே? நான் பல பல நிலையில் இருக்கிற சமூக வைத்தியன். நான் சமூகத்தில் இருக்கிற பிரச்சனை, புறையோடி போன நோய்ங்க. மதம் ஒரு பெரிய நோய், உன்னை என்ன பண்ண மாட்டேங்குது, வாழ விட மாட்டேங்குது. மத ஒழுக்கம் உன் ஒழுக்கம் கிடையாது. சுய ஒழுக்கத்தை நீ கண்டுபிடிக்காத அளவுக்கு உன் மதம் என்ன பண்ணி வச்சது உன்னை? நீ யாருன்னே தெரிவித்து முடி ஏதோ ஒன்று சொல்லி விட்டுது, நீ அவன் தான் நினச்சின்னு தெரிஞ்சுங்கிற. ரெண்டாவது மற்றவனெல்லாம் தப்புன்ற. எப்போ தப்பு சொன்ன? அடுத்த எப்போ தப்பானா? நீ ஒரு மத ஒழுக்கத்துக்கு ஆளாகும் போது தான் நீ தப்புன்னு சொன்ன. எந்த மதமும் இல்லாதவன் யாரை பார்த்து தப்பு சொல்லுவான்?
இப்போ கடவுள் இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு ஒருத்தன் அறிவாளி ஆகிறான்னு வச்சுக்கோ. கடவுள் இல்லையா இருக்குதான் கேள்வி இதுதானே. நான் இல்லைன்னா கடவுள் இல்லைன்னு சொல்லலாம். நான் தாங்க இருந்தேன், நான் இருக்கும்போது எப்படி கடவுள்? நான் தாங்கிறேன்னு ஒன்று நான் கடவுள்னு சொல்கிறேன்னு வச்சுக்க போகிறேன். நீக்கிறியே, உன் இதயத்தை நீ துடிச்சுன்னுக்கிற, அப்போ ஏதோ ஒன்று இருக்குது அந்த பக்கம். குடும்பம் அப்படின்றத நான் வந்து welcome பண்ணுவேன். நான் கேட்டவன் ஓசோவுக்கு பேசும்போதெல்லாம் கேட்டேன், யோ கம்யூன்னு ஒருத்தன் சொல்லி கூட்டமாக இருங்கன்னு சொல்கிறான், யாருக்கு புள்ள போகிறதுன்னு தெரியுமா? கம்யூனாக இருந்தாக்கா தெரியுமா? சரியா தானே. அப்போ சுய ஒழுக்கம் அங்கே தப்பு தானே. அவரு ஒரு அப்பா அம்மாவுக்கு போந்தார், ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு? கம்யூனாருன்றார். அடுத்த குழந்தை யார் சொல்கிறது? அந்த பக்கம் இப்படி வந்துடுவோம். ஆணும் பெண்ணுமே சேர்ந்து வாழ்கிறாங்க, புள்ளியே பிறக்கல. ஃபெர்டிலிட்டி சென்டர் போவாங்களா போக மாட்டாங்களா? போவாங்க தானே. ஃபெர்டிலிட்டி சென்டருக்கு போகிறதுக்கு உன்னத்துக்கிட்ட போனான்னு சொல்கிறேன், இது என்ன தப்பு? ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது, புரியுதா நான் சொன்னேன்? இது சீராக வாழ்கிற ஒரு குடும்பத்துக்கு பிரச்சனையா நான் பேசுறது? பாதிக்கப்பட்டவங்களுக்கு தானே. இன்னும் 10 வருஷமாக புள்ள இருக்குன்ட்டு, 10 வருஷமாக புள்ள இல்லைன்னா என்ன பைத்தியம் தானே? 2 வருஷம் ட்ரை பண்ணி பார்க்கணும் தானே. ஆல்மா நான் பொட்டியா ஆம்பளையா இதெல்லாம் பேச்சா? இதெல்லாம் ஒரு சில நாடுகளுக்கெல்லாம் போகிறேன் நான். அங்கே நிறைய இந்த மாதிரி பிரச்சனைகள், குழந்தை இல்லாத பிரச்சனைகள்லாம் இருக்கும். குழந்தை இல்லாத பிரச்சனைன்னு போது ஃபெர்டிலிட்டி சென்டருக்கும் போக முடியாத அளவுக்கு வாய்ப்பு வச்சுருப்பாங்க, பணம் இல்லாமல் இருக்கும். என்ன பண்ணலாம் அப்படின்னா தான் ஆலோசனை கொடுக்கணும் நான். சொந்தத்தில் யாருன்னா இருக்கிறாங்களான்ட்டு நிறைய அது மாதிரிலாம் அந்த காலத்தில் வந்துருக்குது. நம்ம மகாபாரத கதையே புனிதமான கதையை அங்கே தான் ஆரம்பிக்குது. எங்கே தான் அந்த ஆள் ஆற்றுல போவோம், அந்த அக்கா வாசனை வீசோ, அந்த சாமியார் அவர்கிட்ட போய் படுக்கோ, அவனுக்கு ஒரு புள்ளியும் பொறுக்கோ, நான் ஏன் ராஜாங்கத்தை விட்டு உங்ககிட்ட வரமாட்டேன்னு அந்த மீன்காரி சொல்லும். அப்புறமா பார்த்தாக்கா அவன் செத்துப்படும், அந்த ராஜாங்கத்தை காப்பாற்றி இந்த பொம்பளை போவோம், அவனுக்கு புள்ள பிறந்து 2 பொண்டாட்டி கட்டியும் புள்ள பொறுக்காம இந்த முதல் புள்ளி தூக்கி போய் விட்டுக்கிறாளா இல்லையா? உள்ளியா மகாபாரதம் வச்சுட்டு பேசுன்றேன். அது புனிதமான நூல்னு சொல்கிற என்ன போய் தப்புன்ற? குடும்பமாக வாழ்கிறது ரொம்ப சரி. ஒருவன் ஒருத்தி சந்தோஷம் நல்லது. எனக்கு ஒரு பொண்டாட்டி 2 புள்ள போதாதா எனக்கு? அதுக்குன்னு யாரை கூட மச்சிஞ்சி மூத்த மாமியார் கூடலாம் பேசக்கூடாதா? நான் ஒன்று பேசினா எதனா பண்ணிட்டேன்னு தான் அர்த்தமா? அது பண்ணுறேன் பண்ணல, அது யார் பிரச்சனை? இது வேவு பார்த்து நிற்பியா நீ? இது ஒரு விஷயமா உனக்கு? என்ன உன் பிரச்சனை? இங்கே என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தனை வந்து அசிங்கப்படுத்துறதுக்காக எந்த இடம் பார்க்கலாம்? குளிக்கும்போது சொஞ்சுன்னு இருந்தார். நான் அக்கா போகும்போது எல்லாம் ஜெட்டி கட்டி தானே போவாங்க. அந்த நேரத்தில் போட்டோ எடுத்தா என்ன அர்த்தம்? உனக்கு அக்கா போகிறது தான் வீடியோ என்ன பண்ணலாம்? நம்ம கேமரா கொடுத்தா கரெக்டாக பேடுறதுலேயே வைக்கலாம். ஏன்னா ஆங்கிள்லாம் உன்னால் வைக்க முடியாது. நானே வச்சு எப்படி இருக்க முடியும்? கவுழ்த்து முன்னாடி என்ன பண்ணலாம்? செல்ஃபி எடுத்து போய் அங்கே வச்சுட்டு நல்லா பேரலாம். நீ என்ன பண்ணலாம்? அந்த வீடியோவை பார்த்துன்னு இருக்கலாம். அப்படி தானே வீடியோ. என் வீடியோவில் நான் சொல்கிறேன், நான் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் கல்யாணம் திருமணம் பண்ணி உறவுக்கு போகிறாங்க. 1 வருஷம், 2 வருஷம், 5 வருஷம், ஏதோ ஒரு வருஷம் முயற்சி செய்கிறாங்க. புள்ள பிறக்கல. என்ன செய்யணும்? ஃபெர்டிலிட்டி சென்டர் போகணும். இல்லை ஆணோ அல்லது பெண்ணோ எடுத்த உடனே பொம்பளை தான் தப்புன்றான் எங்கே பார்த்தாலும். எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு. இன்னொரு விஷயம், என் குடும்பத்திலேயே எனக்கே நானே அப்படிதான். நானே எங்கள் அப்பா 10 வருஷமாக ஒரு ஆளை கல்யாணம் பண்ணி அவங்க அக்கா பொண்ணை கல்யாணம் பண்ணி புள்ள பிறக்கல. அப்புறமா எங்கள் அம்மாவை தட்டார், நான் வந்துட்டேன். இப்போ எங்கள் அப்பா ஜெயிச்சிட்டார். எங்கள் பெரியம்மாங்கிறாங்களே, எங்கள் அப்பா வாழ்ந்தார்ல, அவங்களும் அதே தான், இன்னொரு கல்யாணம் பண்ணாங்க, அவங்களும் ஜெயிச்சிட்டாங்க. இவங்க 2 பேரும் தான் புள்ள பிறக்கல. ஆனால் அவங்க வேறு இடத்துல ட்ரை பண்ணா, டேய் இப்போ என்ன பண்ணலாம், இப்போ குடும்பத்தை அசிங்கப்படுத்துறேன், இப்போ நான் ஒரு அசிங்கமான குடும்பத்தில் வந்தேனா, எங்கள் அம்மா சரி கிடையாதா, எங்கள் அப்பா சரி கிடையாதா? முயற்சி தானே, என்ன இப்போ தப்பு, என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஏன் நீங்கள் அதுலேயே எப்போ பார்த்தாலும் அதையே சிந்தனையாகிறீங்க? குடும்பம் அப்படின்னு சொன்னால் ஒரு அண்ணன் தம்பி மாமா மச்சான் மச்சின்ச்சி இருக்க தானே செய்வாங்க. பாட்டில் எழுதிறாங்க தானே, மச்சினியே மச்ச மச்சினியே மச்சத்திலே உச்ச காட்டினியே, என்ன இதெல்லாம்? மச்சினிக்கிற வீட்டில் தான் கல்யாணம் பண்ணி பண்ணி கல்யாணம் தேர்ந்துக்கிறான், மாப்பிள்ளை காத்துனுக்கிறானுங்க. ஒரு வீட்டுக்கு போனாக்கா எனக்கு கொஞ்சத்துக்கு பேசுறதுக்கு சைடில் பார்க்கறதுக்கு ஒரு மச்சின்ச்சி ஒன்று தேடுறவங்களாங்கிறான். அது அவன் பிரச்சனை இல்லை. இது என்ன, இது நான் இன்னும் நீங்களாம் சீர்கெட்டு போங்க, அசிங்கமாக இருங்க, யாரும் ஒருத்தனுக்கு ஒருத்தின்னு வாழாதீங்க, கண்டுமேனி தீரிங்க, என்ன பண்ணுங்க, எல்லாம் திரிஞ்சிடுவோம், போ அங்கங்கே போய் அவன் ஒன்றா கூட பத்துங்க, எல்லாரும் எய்ட்ஸில் சாவுங்க. நான் சொல்லுங்கிறேன், அப்படியே சொல்லுங்கிறேன், இல்லை அப்படியே வாழ்ந்துனுக்கிறேன். போகிற வரவங்கெல்லாம் பிடிச்சி பிடிச்சி ஈர்த்து ஈர்த்து மேலே போட்டு கழுத்திக்கிறதுக்கு ஆனந்த வாழ்வு வாங்கோ, அவுத்து போட்டு ஆள்லாம் நான் கூப்பிட்டேன், அவுத்து போட்டு ஆளா நான் கூப்பிட்டேன். என்ன புரிஞ்சுக்கிறீங்க வாழ்க்கையை நீங்கள்? உனக்கு பிரச்சனை இல்லை, உன் பொண்டாட்டி பிரச்சனை, உன் குடும்பத்தில் பிரச்சனை, உங்கள் 2 பேருக்கு தான் பிரச்சனைனாக்கா ஆப்ஷன் நிறைய இருக்குதா இல்லையா? இதை சொன்னால் என்ன தப்பு? நீங்கள் ஒன்று நாங்கள் ஆம்பளை இல்லையா போட்டை இல்லையா, இதெல்லாம் பேச்சே. இதெல்லாம் குடும்பத்தை கெடுக்கிறாரு, குடும்ப ஒழுக்கத்தை கெடுக்கிறாரு, குடும்ப ஒழுக்கத்துக்கும் கடவுளுக்கு இதுக்கு சம்மந்தம் இதா? நான் கடவுள் பேசுகிறேன், சமூகத்திலேயும் பிரச்சனை ஏன் பேசுகிறேன்னா இதனால் கடவுள் ஒழுக்கம் போயிடுமா? நான் இல்லையே. இப்போ உங்களை மிரட்டுறான்ல, கல்யாணம் பண்ணிக்காமையே இருந்தால் தான் கடவுளை பார்க்கணும்னு சொல்கிறான் ஒரு கூட்டம். விட்டு ஓடணுன்றான் ஒருத்தன். 28 வயசில் ஒருத்தன் ஒட்டு போனவொடனே காலில் பேண்ட் வரணுன்னே அவன் கேஸை போட்டானுங்க. காலில் பேண்ட் ஏன்டா 28 வயசில் விட்டு போனான், 28 வயசு போனால் விட்டு போயிட்டுக்கிற ஒரு பெண் குழந்தையும் விட்டு ஓடிக்கிறான். இதுக்கும் கடவுளுக்கு எதனா சம்பந்தம் இருக்குதா? காலில் பேண்டவன் அவன். ஒருத்தன் அப்படியே வள்ளலாவே ஆயிட்டுக்கிறான். ஆமாம், வள்ளலாவே ஆயிட்டான், விட்டு ஓட்டு. இதெல்லாம் தப்பு இல்லையா? இதெல்லாம் வாழ்க்கை முறையா? இதெல்லாம் நெறியா? இதெல்லாம் குடும்பத்தில் ஒரு பொம்பளை அசிங்கப்படுத்துறது ஒரு வேலையா உங்களுக்கு? இல்லை. என் பொண்ணு என் புள்ள எனக்கு நான் வாழ்க்கையெல்லாம் வரும்போது நான் அதெல்லாம் நான் ஒரு பெண் ஆகிட்டேன், எனக்கு வந்து என் கணவனை கல்யாணம் பண்ணி ஒரு 10 வருஷமாக எனக்கு புள்ள இல்லைன்னா என்ன பண்ணணும்? நான் என்ன கேட்பேன்ல, அப்போ நான் என்ன பண்ணணும்? அப்படித்தானே? மாமா கொஞ்ச நேரம் தள்ளிடு, எங்கள் அத்தை வீட்டுக்கு போயிட்டு வரேன், எங்கள் மாமா வீட்டுக்கு போயிட்டு. காசிக்கு எதுக்கு அமிச்சானுங்க? காசி போனால் எப்படி புள்ள போயிருக்கான்? எப்படி காசியில் புள்ள போயிருக்கான்? ஏன் சொன்னானுங்க அந்த மாதிரி காசி போனால் புள்ள போயிருக்குன்னு? எப்போனா கேட்டிங்களா நீங்கள் காசி போனால் புள்ள போயிருக்குன்னா? தின்ன தின்ன படுப்பேன், ஏன்னா ஒரு திண்ணில் வேலை நடந்துடும்.
நடந்து தானே போனான், அவன் போயிடுவேன் புள்ள நேராக காசிக்கு போயிடுவேன். நீ நேராக என்ன பண்ணுவேங்கண்ணா? ஒரு 20 எதனா ஒரு 20 எதனா நடக்காதா? அவ்வளோ நம்பிக்கை அவங்களுக்கு. இப்போ எல்லாம் வீரியம் கட்டு போயிட்டு என்ன பண்ணுகிறானுங்க? சோமனா வாய் சொல்லியில் வீரர் ரெடியாகிறானுங்க. புரிஞ்சிச்சா? இப்போ குடும்ப வாழ்க்கை என்னாலே கெட்டுருமா? என் பேச்சுனால கெட்டுருமா? நான் நல்லா இருக்க சொல்கிறேன், கெட்டு போக சொல்கிறேன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, புருஷனும் பொண்டாட்டியுமா இருந்தீங்கன்னா அதெல்லாம் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபருக்கு போங்க நான் சொன்னேன். பைத்தியம் என்ன பண்ணுகிறீங்க? இல்லை நல்லா தானே இருக்கிறேன், நான் குடும்பத்தோடு தானே இருக்கிறேன். சந்தேகப்படுவா, டென்ஷன் ஆவா, போவா, அவளுக்கு தான் புரியாது. அவளே ஒரு காலத்தில் புரிஞ்சுப்பா, இருந்தாலும் நம்மளே கூட தான் இருக்கிறான். நான் சொல்றது 4 பேர் வந்து மசாஜ் பண்ணிட்டு போயிடுவாங்கன்னு விட்டுற வேண்டியது தானே. பிரச்சனை எங்கே? மசாஜ் பண்ணுறது தானே. என்னதான் பிரச்சனை வாழ்க்கையில்? ஒரு பிரச்சனையுமே இல்லை. என்ன பண்ணுகிறீங்க? எல்லாத்தையும் பிரச்சனை ஆக்கிறீங்க. யாருமே நிம்மதியாக வாழ விட மாட்டேன்றீங்க. உனக்கு இல்லைன்ற, இருக்குதுன்ற, இரு காட்டுறன்ற, ப்ரூவ் பண்ணுறன்ற. 10 வருஷமாக ப்ரூவ் பண்ணாதும் 5 வருஷம் ப்ரூவ் பண்ணுவியா? 5ல் வளையாது, 50ல் வளையுமா? ஏன்டா 10 வருஷம் 10 மாதத்துல உனக்கு என்ன ஆக்கியிருக்கணும்ல. இன்னைக்கு கூட ஒரு பாட்டு என்னது தொட்டா என்னவோ வருந்துமே, இது ஒரு பாட்டு ஒன்று, 10 மாதம் அப்படின்னா நான் தொட்டா உனக்கு 10 மாதம்ன்ட்டு. உடனே என் பொண்ணு சொல்கிறேன், இல்லடி உங்கள் எங்கள் அப்பா தொட்டா உனக்கு 9 மாதம்ன்ட்டா. 10 மாதம் கூட இல்லை, எனக்கு 9 மாதத்துல புள்ள வந்துச்சு. என்ன பண்ணலாம்? வானா நான் சொல்ல முடியும். அது ஒரு ஒருத்தருக்கு அது மாதிரி அமையுது, செட் பண்ணி விட்டுக்கிறான். அது மாதிரி சமயத்தில் நம்ம என்ன பண்ண முடியும்? உடனே எல்லாம் 9 மாதத்தில் பெற்றுங்க, அவங்க தான் கரெக்டுன்னு சொல்ல முடியுமா? ஒரு 4-5 மாதம் தள்ளி போகலாம், ஒரு 2 வருஷம் கூட தள்ளி போகலாம். அதுக்கப்புறமா யார் யோசிங்கன்னா வெயிட் பண்ணுறதுன்னு ஒரு காலம் இல்லையா? 10 வருஷமாக சாதிக்காத பயில்வான் இப்போ எப்படி சாதிப்பார் சொல்லு? 2 வருஷத்துல போய் தெரியலையான்னு கேட்குறேன். 2 வருஷத்துல அப்போ என்ன பண்ணணும்? டக்குன்னு காலம் கடந்துனே போகுது இல்லை, அப்புறமா என்ன பண்ண போற? நீ தப்பு நான் தப்பு பேச்சா? 2 பேருமே தப்பாக கூட இருந்தால் கூடமே ரெண்டாவது மூணாவது இடத்துல ஆப்ஷன் இருக்குதே. இப்போ எனக்கு அப்படி தானே, எங்கள் அப்பா என் இன்னொரு ஆள்கிட்ட பெற்றுனார் புள்ளியே, எங்கள் பெரியம்மா இன்னொரு ஆள்கிட்ட பெற்றுச்சே. அது மாதிரி பேர் மாற்றினா கூட புள்ள பிறகுதே. சில விதைங்க சில இடத்துல மாற்றி போட்டால் முளைச்சிது தானே. என்ன பண்ணுறீங்க நீங்கள்? இதனால குடும்பம்லாம் கெட்டுரும் அப்படிலாம் என்ன பண்ணாதீங்க. நீங்கள் குடும்பத்தை கெடுன்னு நினச்சா என்ன ஆகிடும்? குடும்பத்தை கெடணும். அவங்க அழகாக சொல்கிறாங்க, பாவங்கள் பல செய்தேன் பல ராத்திரி, அதன் பலன் கண்டேன் உனை கண்ட முதல் ராத்திரி, ராத்திரி சிவராத்திரி. என்ன அதெல்லாம், என்ன பாட்டு இதெல்லாம்? வாடா வாடா பையா என் வாசம் வாங்கி போயா, டுடும் டுடும் டும் டுடும். என்ன இதெல்லாம் அசிங்க அசிங்கமாக பாட்டு எழுதி வச்சுக்கிறானுங்க. என்ன சொல்றது? ஐயோ ரொம்ப மோசம். மாலையிலே பரிமாற மாங்கனிகள் தொட்டிலே, அங்கே பாருங்க ஊஞ்சல் கட்டி தொங்க விட்டுறாங்கன்னு அவ்வளோ அழகாக சொல்கிறான். தொட்டிலே கேட்க கேட்க அப்படியே ரசிக்கிற மாதிரி இருக்குது. மாங்கனிகள் தொட்டிலே, இதை எப்படி பார்த்தான் இவன் தொட்டில் ஆட்டுறாங்கன்றத அப்படின்ட்டு. இனி தான் ஊஞ்சலில் 2 பேர் ஆடினு இருந்தாங்க, பாட்டு கேட்டேன். ஓ இதைத்தான் அவன் சொல்கிறான் பொழுதுன்ட்டு. சுற்றி சுற்றி என்ன இருக்குது?
அப்புறமா என்ன உங்கள் பிரச்சனை? அது மேலேயே எப்போ பார்த்தாலும் அர்த்தம் இது வாழ்க்கையை விட்டுருது. நான் தெளிவாகவே சொல்கிறேன், காமத்தையும் போட்டியும் விட்டுருங்கடா, வாழ்க்கை இன்பமாக இருக்குது. ரெண்டு விட்டுட்டு பாரு இந்த உலகத்தை, ரெண்டு விஷயத்தை இல்லாமல் பாரு இந்த உலகத்தை எப்படி இருக்குதுன்னு பாரு. சும்மா வெள்ளையா இருக்கிற சிவரை பாருன்னா பக்கத்தில் கருப்பு சிவமாக பெயிண்ட் வச்சுக்கிறாங்களான்னு பார்த்துருந்து தின்ன. இதெல்லாம் நான் நல்லா இல்லையா? இதெல்லாம் எப்போ பாரு பொம்பளையே பாருன்னு யார் சொல்லி கொடுத்தா உனக்கு? இல்லை. அதே மாதிரி வீடியோ போட்டாக்கா இந்த வீடியோ தான் நிறைய பேர் பார்க்குறோம். நினைத்ததை அடைகிற ரகசியம் இல்லை, நினைத்ததை அடைகிற ரகசியம் ஃபர்ஸ்ட் திதியா. எது வந்து முன்னாடி நிற்குதுன்னு நினைக்கிற? காமத்தை வெல்லவா கொல்லவா செல்லவான்னு போட்டோம்னா அதை போட்டு பார்த்துனுக்குறாங்க. ஏன் நான் 1000 பேசுகிறேன் என்ன, எப்போ பார்த்தாலும் அது மட்டுமே பார்த்துங்கிறது. ஐயா வந்து சந்தோஷமா இருக்க சொல்கிறாரு. என்னடா டேய் வானா விட்டு போயேன். எப்பவுமே காமம் சார்ந்து மட்டுமே வாழ முடியுமா என்ன? அதை தாண்டி ஒரு வாழ்க்கை இல்லையா என்ன? அந்த இடத்த ஃப்ரீ பண்ணவே விட மாட்டேன்றான். தானும் படுக்கிறதில்ல தள்ளியும் படுக்கிறதில்லைன்னா அது பிரச்சனை இல்லை. அது மனநோயாளிகள் நிறைய பேர் உருவாகிட்டு இருக்கிறாங்க எனக்கு. அதில் வர என் வீடியோவை பார்த்துட்டு அதில் வர கமெண்ட் வரும், நீ ஒரு அப்பா அம்மாவுக்கு பிறந்த, எல்லோரும் எப்படி தான் பிறக்கணும், நான் மட்டும் அப்பா அம்மாவுக்கு பிறக்க மாட்டேன்னு நான் சொன்னேன். எல்லோரும் எப்படி தான் பிறப்பாங்க? ஃபெர்டிலிட்டி சென்டர் போய் புள்ள பெற்றுக்கவங்களுக்கு அப்பா யார் சொல்லுன்ற நான் கேட்டிங்களா? அதை கேஸ் போட்டிங்களா? ஃபெர்டிலிட்டி சென்டர் போகிற பொண்ணுலாம் என் புள்ள இல்லைன்னு எல்லாம் ஆம்பளைங்கெல்லாம் சேர்ந்து பொம்பளை மேலே கேஸ் போட்டுருங்களா? புத்த எனக்கு பெற்றுக்க இல்லைன்னா என்ன கிடையாது, உனக்கு பிள்ளைய பெற்றுக்காதுன்ட்டு. அவன்னா கல்யாணம் பண்ணி பாருங்க, கல்யாணம் பண்ணிக்காம புள்ள பெற்றா தான் உனக்கு திருந்துவானுங்க. அப்புறமா வேலைக்கே ஆகுது சுற்றி நிற்க வேண்டியது தான். சும்மா குஞ்சி மணி டிங்கல மணி ஜிங்கல மணி, அதுதான் ஒரு ஜிங்கல மணி வச்சு சுற்றி நிற்க வேண்டியது தான். சார் அவன் ஒழுங்கா ஜிங்கல மணி பிடிச்சி உச்சா விட மாட்டான் சார் அவன், பாவம் அது பப்பா அதை போய் இது மாதிரி சொல்கிறீங்களேன்ற மாதிரி ஆகிடும். ஆம்பளைங்களுக்கு நான் ஆம்பளைங்க பக்கம் இருந்து பேசுகிறேன், டேய் இது மாதிரி இதெல்லாம் நடக்க போகுது என்ன பண்ணுங்க உஷாரா இருங்கடா அப்படின்னா பிரச்சனை அவனுங்களுக்கு ஆயிடுச்சு. இப்போ பொம்பளைங்க ஒன்றும் கொடி பிடிக்காம இருக்கிறாங்க, அத்த கேள்வி வரும் போல இது. புரியுதா? நான் என்ன சொல்கிறேன், குடும்பமாக வாழக்கூடாதுன்றனா, சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்றனா, கணவன் மனைவியுமா இன்பமாக இருக்கக்கூடாதுன்றனா, அதனால் நீங்கள் பிரிய வேண்டியது இல்லை, அது ஒரு பிரச்சனை இல்லை, அது ஒரு விஷயமே இல்லை. அதை என்ன பண்ணுங்க, நீங்கள் சாதாரணமாக போங்க, அப்படி தானே? அது ஒரு சீப்பு வச்சு சொஞ்சிக்கிது, சீப்பாக உங்களுக்கு பஞ்சம், சீப்பாக கிடைக்குது. ஆமாம் அண்ணா கரும்பு துண்ணு கூலியா அப்படின்ற மாதிரி ஆளுங்க இருக்கிறாங்க. சந்தோஷமாக இருந்துட்டு போவாங்க. நான் வந்து நோயாளிக்கு மருந்து விற்றா அதான் சொல்கிறேன், மருத்துவத்துக்கு வந்து நீட்டாக வந்து இருக்கிறதுலே காஸ்ட்லி மருந்து கொடுங்கன்னு கேட்குறது நியாயமானு கேட்குறேன். வீடியோ எவ்வளோ இருக்குது, வீரியமான வீடியோலாம் பாதிக்கப்பட்டு பேசுகிறேன் என்ன அதுதான். இதில் வர என்ன தான் ஐயா பேசுகிறாரு, ஏன் உலகத்தில் வேற யாருமே இந்த மாதிரி பிரச்சனை இல்லை, இவரு தான் வந்து இதுன்னு நினச்சிக்கிறாரு. புரியுதா? உலகத்தில் யாருக்குமே பிரச்சனை இல்லை. இப்போ இங்கே கூட பேசும்போது பேசுறதே இல்லைன்னு ஒன்று ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரி நினச்சி இவங்களா கிண்டல் பண்ணுங்கிறாங்க. நான் நிறைய பேர் பார்த்துட்டு வந்துக்கிறேன் பேசாதவங்களெல்லாம்.
நீங்கள் யாரோ ஒருத்தர் மட்டும் நினச்சின்னா யார் தப்பு? அது நீங்கள் பிசிக்கலாக பார்க்குற ஒரு ஆளை நினச்சி சொல்கிறேன்னு நாங்கள் நினச்சின்னா யார் தப்பு? உள்ளே எவ்வளோ பேர் தெரியுமா போகிறாங்க? லிஸ்ட்டு நீள்து. பேசாதவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க தெரியுமா? என்னை கூடவே ஒரு பார்ட்னர் இருந்தான் பாஸ்கர்னு. இப்போ பார்க்குறாங்கன்னா நல்லா தெரியல, ஐசிஎஃப்ல இப்போ ஒரு வேலை செஞ்சுன்னு இருப்பான். இல்லை இன்னும் 2-3 வருஷம் ரிட்டையர்ட் ஆயிடுவான்னு நினைக்கிறேன். பேசவே மாட்டான், புரிய வைப்பான். ஸ்ட்ராங்காக ஓட்டுவோம், வண்டி ஓட்டுவோம். சாவி எங்கடா வச்சுன்னு கூட கேட்க முடியாது. நானே புரிஞ்சுப்பேன், ஆமாம் அந்த கபோர்டில் வச்சிருப்பேன்ல நீ, நானே ஆமாம் ஏன் கேட்குறவங்க அது கூட பேச மாட்டான் அவன். ஐயோப்பா, நான் ஒரு 40 வார்த்தை பேசினா ஒரு வார்த்தை பேசினா பெரிய விஷயம். 40:1 அந்த மாதிரி பாஸ்கர் இப்போ கூட இருப்பான். எப்படின்னா உங்களுக்கு கூட்டு வந்து காட்டுறேன், நீங்கள் பேசிட்டீங்கன்னா பெரிய ஆள் தான் நீங்கள். உங்களுக்கு பேசாமே புரிய வைப்பான் அவன் எல்லா விஷயத்தையும். டிஃபன் பாக்ஸ் எடுத்து மேலே வச்சுட்டு திறந்து வச்சுட்டு கம்முன்னு இருப்பான், சாப்பிட மாட்டான். எடுத்துக்கிடா 2 இட்லின்னு சொல்ல மாட்டான். பார்ப்பேன். அதாவது சாப்பிட்டு நல்லா ஏதாவது சொல்லுன்னு அர்த்தம். இந்த ஊமை பாசிங்களை கூட நான் கேட்க கூட கேட்டேன், ஏடா உங்க அம்மா உண்மையாடான்னு. அது கூட கையாட்டிய இந்த மாதிரி சாமர்த்தியம் எல்லாம் பார்த்துக்கிறேன். அதனால யார் குடும்பத்தையும் ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சுன்னா ஏன்னா என் பேச்சை கேட்டு நீங்களா என்ன தான் பேசுறேன்னு நினைச்சா நீங்க ஒன்றும் அவ்வளோ வேல்யூவானவர்கள், உங்களை யோசிச்சுன்னு இங்கே என்ன இல்லை. நான் ஒரு 50,000 பேர் பார்த்துங்கிறேன், என்ன தான் பேசுறேன். என் பொண்டாட்டி கூட நினச்சிப்பா தண்ணியை தரல, நான் சும்மா தமாசு சொல்கிறேன். அவ அப்படியே நான் தண்ணி நினைக்கும் போதே வந்து வந்துடும். நான் நினைக்கும் அது மாதிரி இந்த இது வள்ளுவர் சொன்னாங்கல்ல, கயிறு விட்டு வந்துட்டாங்கன்ட்டு, அந்த மாதிரி ஆள் நமக்கு. ஆமாம், எறா பொரியல் பண்ணணும்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எறா ஃப்ரிட்ஜில் இருக்குதுன்ட்டு கறி சாப்பிட்றான்னுவா. இல்லைன்னா அப்பாவுக்கு சூடாக ஒரு ஆம்லேட்டுன்னுவா. என்ன என்ன இப்போ நாளைக்கு சாப்பிட போகிறேன் என்ன? அதனால் இது கூட பொய் தான். நீங்கள் பண்ண எல்லாத்தையும் என்ன நினச்சிக்காதீங்க, உண்மை நினச்சிக்காதீங்க. குடும்பமாக இருங்க, நல்லா இருங்க, சந்தோஷமாக இருங்க. பட் பிரச்சனை வர்றவங்க என்ன தான் பண்ணுங்க, அதுக்கு தீர்வு யாரோ சொல்லி ஆகணும்ல. இல்லை என்ன தான் பண்ணுவீங்க கடைசி வரைக்கும்? சண்டையும் போருமா வாழாமல் ஏன் நிம்மதி இல்லாமல் சாவுறீங்கன்னு கேட்கு. என்ன பிரச்சனை உங்களுக்கு? நீங்களும் நிம்மதியெல்லாம் அடுத்தவங்களையும் என்ன பண்ண மாட்டேன்றீங்க, நிம்மதியாக இருக்கணும் மாட்டேன்றீங்க. சி, வெக்கமாக இல்லை உங்களுக்கு? அடுத்தவங்களையும் வாழ விட மாட்டேன்றீங்க. உனக்கு இல்லைன்னா உன் பொண்டாட்டி சந்தோஷமாக இருக்கக்கூடாதா? இல்லை உனக்கு இல்லைன்னா உன் புருஷன் சந்தோஷமாக இருக்கக்கூடாதா? இல்லை ஆம்பளை சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்றதுக்காக பொம்பளை, பொம்பளை சந்தோஷமாக இருக்கக்கூடாது ஆம்பளை. இது குடும்பம், இது பேர் நல்லது ஒரு குடும்பம். அப்பே சொல்லிட்டாங்க, பல்கலைக்கழகம் அன்புமணி சுரங்கம். என்ன அதெல்லாம் அர்த்தம்? என் பொண்டாட்டி இங்கிலீஷ் டீச்சரு, நான் மேக்ஸ் டீச்சர்கிட்ட பேசணுமா பேசக்கூடாதா? எப்படி நான் மேக்ஸ் கற்றுப்பேன்? என் பொண்டாட்டிக்கிட்டே கற்றுக்கணும்னு என்ன பண்ணுறது? அப்போ பொண்டாட்டி என்ன பண்ணா? மேக்ஸும் படிக்கணும். சரி, இப்போ ஹிஸ்ட்ரி மேலே ஆசை வந்துச்சு என்ன பண்ணுறது?
இப்போ என் டீச்சர் வந்து இங்கிலீஷ் டீச்சராக இருந்தாங்க, மேக்ஸும் கற்றுனாங்க. இப்போ எனக்கு ஹிஸ்ட்ரி மேலே ஆசை வந்துச்சு, என்ன பண்ணலாம்? இப்போ என்கிட்ட இப்போ என் பொண்டாட்டி சண்டை போடலாமா, ஹிஸ்ட்ரிலாம் படிக்கக்கூடாதுங்க நீங்கன்ட்டு சொல்லாமா சொல்லக்கூடாதா? புரியுதா? சொல்லாமா சொல்லக்கூடாதா? ஏன் சொல்லக்கூடாது? ஹிஸ்ட்ரி ஆசை இருக்குது எனக்கு, படிக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. ஓகே, இல்லை நீங்கள் இப்படி சொல்லக்கூடாதுன்னு நினச்சேன். புரிஞ்சுச்சா? குடும்பத்தை நானா சொல்ல சீர் வச்சிருங்க. நான் தான் உங்களுக்கு குடும்பத்தை குடும்பமாக இருங்கன்றேன். பிரச்சனைகளை தெரிஞ்சுக்கின்னு விசுவலைஸ் பண்ணி தீர்வுகளை சொல்லிட்டு போகிறேன். இதுதான் சிம்பிள் தீர்வு. இதெல்லாம் அப்படி தானே? நல்லா தானே சொல்லிட்டு போயிடறாங்க தாத்தா. காசி போடா புள்ள போறக்கும் மேட்ரு முடிஞ்சிச்சு. இல்லை புள்ள போகிறது யார் சாமர்த்தியம் நிற்கிறான்? ஆம்பளை சாமர்த்தியம் நான் சொல்ல, ஏன் சொல்ல முடியாது? எவ்வளோ ஆம்பளை சாமர்த்தியம் வந்தாலும் முடியாது. யார் சாமர்த்தியம் அது? பொம்பளை சாமர்த்தியம் அது, ஆம்பளை சாமர்த்தியமே இல்லை. அவனுக்கு அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி பொண்டாட்டி புள்ளெல்லாம் இருந்திருக்காதா? சொன்னவனுக்கு தெளிவாக சொல்லிக்கிறானா இல்லையா? என்ன சொல்லிக்கிறான்? புள்ள போகிறது யார் சாமர்த்தியம்? ஏன் ஆம்பளை சாமர்த்தியம் இல்லை? பெட்டி சென்று ஆம்பளை போய் புள்ள பெற்றுன்னு வருவான். சார் நான் ஆம்பளை, எனக்கு ஒரு புள்ள ஒன்றுன்ட்டு யார் தான் பெற்றுக்குன்னா? ஆனால் காலைல கூட ஒரு கதை சொன்னாங்க, ஒரு ராஜாவுக்கு ஒரு பையன் பிறந்ததுன்னு. இல்லை ஒரு ராஜாவுக்கு புள்ளியே பிறக்கல. ராஜாவுக்கு எப்போ புள்ள பிறக்கான்? யாருக்கு பிறக்கான்? ராணிக்கு தானே ஏன் பிறக்கான்? ராஜாவுக்கு பிறக்குன்னா எப்படி பிறக்கான்? ராணி ராஜா கிட்ட போய் பெத்துப்பா, அப்படி தானே? யார்கிட்ட போனால் ராஜாவுக்கு தான் பெத்துன்னு சொன்னா என்ன பண்ண போறீங்க? இப்போ யார் சாயிலே வந்துச்சுன்னா அது ஒரு பிரச்சனை கிடையவே கிடையாது. ஒரு வீடியோ ரொம்ப நேரம் ஒருத்தர் பார்த்துருந்தாங்கன்னா அதே மாதிரி சாயிலில் புள்ள பிறக்கும். நீங்கள் நினச்சிக்காதீங்க அப்படியே யாரோ ஒருத்தர் தான் அப்படின்லாம் கிடையாது. நீங்கள் சைனீஸ் நாடகமாக பார்த்துருந்தீங்கன்னு வச்சுக்கோ, புள்ள சைனீஸ் மாதிரி வரும். ஏன் அந்த அம்மாவோட அந்த பதிவுகள்லாம் என்ன அவன் வேறு மாதிரியே ஆகிடும். இதெல்லாம் நமக்கு அந்த காலத்தையே சொல்லிட்டு போயிட்டான். அவன் கம்சனுக்கு இப்போ அந்த புள்ள பார்த்தீங்கன்னா அந்த வெளியே வந்து ஓம் நமோ நாராயணா சொல்லிட்டு உடனே சிவபக்தனா அந்த குடும்பத்தில் என்ன ஆகிட்டான், நாராயணன் வந்து போந்து விட்டான். எதுக்கு இதெல்லாம் சொன்னாங்க? பைத்தியமா மென்டலாக அவங்க? புரிஞ்சு குடும்பத்தை எப்படி வச்சிங்க? குடும்பம் இருக்குது என்ன பிரச்சனை உங்களுக்கு? சினிமா ட்ராமாக்கெல்லாம் கூட்டின்னு போகிறீங்களா இல்லையா? அப்புறமா என்ன உங்கள் பிரச்சனை? அடுத்த பொண்டாட்டியும் அடுத்த புருஷன் ஆறு தானே பார்க்க போகிறீங்க. அதெல்லாம் மட்டும் அப்போ குடும்பஸ்தம் பார்க்கலாமா? அதெல்லாம் குடும்பத்துக்கு எடுத்துடுறாராமா? யாரு? நல்லா இருக்குடா பாவிங்களேன்னா.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.